சி.என். அண்ணாதுரை அவர்கள் இரண்டு முரண்பட்ட கொள்கைகளை பேசியுள்ளார். ஆட்சியை பிடிப்பதற்கு முன், ஆட்சியை பிடித்த பிறகு என்று இரு வேறுபட்ட விளக்கங்களுடன் முரண்பட்ட கொள்கையை கூறியுள்ளார். அதுபோலவே அவருக்கு பின் வந்த மு. கருணாநிதி அவர்களும் ஆட்சிக்கு முன் ஒரு பேச்சும் ஆட்சியில் இருக்கும் போது ஒரு பேச்சுமாக இரட்டை வேடம் போடுபவராக இருந்தார். ஸ்டாலினும் அதற்கு விதிவிலக்காகவா இருக்கப் போகிறார்? அண்ணா சொல்வதை கேட்போம். 2/8/1940 வெளிவந்த விடுதலை இதழில் மதுவிலக்கு நாடகம் ஒழியுமா என்ற தலைப்பில் அண்ணா எழுதிய கட்டுரை. அப்பொழுது ஆட்சியிலிருந்த காங்கிரஸ் மதுவிலக்கை சில மாவட்டங்களில் மட்டும் நடைமுறைப்படுத்திய போது அந்த மதுவிலக்கை கண்டித்து எழுதிய கட்டுரை இது. மதுவிலக்கால் ஏழை மக்கள் கள்ளச்சந்தையில் அதிக விலை கொடுத்து வாங்கி துன்பப்படுகிறார்கள் என்று வருந்துகிறார். மதுவிலக்கால் அரசுக்கு வருமானம் குறைவதால் ஆங்கிலேயர்கள் சில நடவடிக்கைகளை எடுத்தது குறித்தும் சொல்லிக்காட்டி மதுவிலக்கை கண்டிக்கிறார். இதில் ஹைலைட் என்னவென்றால், மதுவிலக்கு இல்லாத மாவட்டத்திலுள்ள ஏழைகள் குறைந்த விலையில் வாங்கி குடிக்கவும், மதுவிலக்கு உள்ள மாவட்டத்திலுள்ள ஏழைகள், கைத்தறி நெசவாளர்கள் அந்த மதுவிலக்கால் மது கிடைக்காமல் அடுத்த மாவட்டத்திற்கு சென்று வாங்குவதால் செலவு அதிகமாகி துன்பப்படுகிறார்கள் என்றும் சொன்னதுதான். கட்டுரையின் தலைப்பு மதுவிலக்கு நாடகம் ஒழியுமா? அதனை படிக்கிறேன், கேளுங்கள்.
காங்கிரஸ் ஆட்சியில் நடத்தப்பட்ட மதுவிலக்கு நாடகத்தை பற்றி பல தடவைகள் நம் தலைவர்கள் பேசியிருப்பதோடு அதனின் பயனற்ற தன்மையை பற்றி நாமும் பல தடவை எழுதி வந்திருக்கிறோம். காங்கிரஸ் மதுவிலக்கு கொள்கையின் கருத்தானது ஏதாவது ஒரு காரணம் சொல்லி மக்களின் கல்வியை ஒழிப்பதற்கும் கடன் வாங்கவும் பல வரிகளை போடவும் இவ்வளவு கெடுதியையும் செய்துவிட்டு தாங்கள் ஏதோ பிரமாதமான காரியத்தை செய்துவிட்டதாக நினைக்கும்படியாக மக்களை ஏமாற்றவும் செய்த பார்ப்பனிய அரசியல் தந்திரம் என்பதேயாகும். அன்றியும் காங்கிரசார் மக்களை பொய்யும் பித்தலாட்டமும் பேசி மயக்கி ஏமாற்றி ஓட்டு பெற்ற மெஜாரிட்டி ஆணவத்தால் வேண்டுமானாலும் செய்யலாம் என்கின்ற சர்வாதிகார திமிரின் மீது தங்கள் மனம் போனபடி செய்த கொடுமைகளில் அவர்கள் செய்த இந்த மதுவிலக்குச் சூழ்ச்சியும் ஒன்றாகும். மதுவிலக்கும் வரிகளும் அக்காலத்தில் அவர்கள் எதிர்க்கட்சியாரை மதிக்கவில்லை, அவர்களின் ஆலோசனைகளை லட்சியம் செய்யவில்லை. தாங்களே ஏதோ வெகு காலத்திற்கு ஆட்சியில் இருப்பது போலும் தங்கள் இஷ்டப்படியே நாடு ஆளப்படப் போவதாகவும் நாட்டை பற்றிய சகல விஷயங்களுக்கும் தாங்களே பொறுப்பாளர்கள் என்றும் தாங்களே அவற்றை கண்டுபிடித்து முடிவு செய்யும் நிபுணர்கள் என்றும் அகம்பாவமாய் பேசி இஷ்டப்படி ஆடினார்கள். இன்று அதன் முடிவு என்ன என்றால், அவர்கள் அப்பதவியை விட்டு ஓடியோ விரட்டப்பட்டோ வெளியேற்றப்பட்டு விட்டார்கள். அவர்கள் ஆட்சியில் ஏற்பட்ட கடனுக்கு வட்டி செலுத்தப்பட்டு வருகிறது. அவர்கள் போட்ட வரிகள் கொடுக்கப்பட்டு வருகின்றன.
ஆனால் அவற்றிற்கு அவசியம் என்ற சாக்குக்காகச் செய்யப்பட்ட இந்த மதுவிலக்கு திட்டம் மாத்திரம் ஸ்தம்பித்து நின்று போய்விட்டதுடன் திருட்டுக்கள் இறக்கவும் திருட்டுச் சாராயம் காய்ச்சவும் ஏழை தொழிலாளி மக்கள் தாராளமாய் குடித்துவிட்டு முன்னை விட அதிகமான செலவு செய்தும் தொல்லைப்படவுமாக இருந்து வருகிறார்கள். இன்று ஆடி 18 என்ற ஒரு பண்டிகையாகும். இதற்கு தீர்த்த ஸ்நானத்திற்காக என்று சேலம் வடார்காட்டிற்கும் பவானிக்கும் வந்து இறங்கியிருக்கும் மக்களின் எண்ணிக்கை லட்சக்கணக்கில் இருக்கும் என்றே சொல்லாம். இவர்களில் காவேரி நதியில் முங்கி முழுக வந்தவர்கள் சிலர் இருக்கலாம் என்றாலும் 100க்கு 80 பேருக்கு மேல் கள்ளிலும் சாராயத்திலும் முங்கி முழுக வந்தவர்களாகவே இருக்கலாம். இந்த பொருளாதார நெருக்கடியில் கைத்தொழில் கேடடைந்து தொழிலாளிகள் பிச்சை எடுக்க வேண்டிய அவசிய அளவுக்கு கஷ்டப்படும் காலையில் இம்மாதிரி ஒரு ஜில்லா விட்டு டு ஜில்லா விட்டு 4 அணா 8 அணா கள்ளு சாராயத்திற்கு 5 ரூபாய் 10 ரூபாய் செலவு செய்து யாத்திரை செய்வதென்றால் இதற்கு பெயர் மது ஒழிப்பா அல்லது ஏழை மக்கள் ஒழிப்பா என்று கேட்க வேண்டியிருக்கிறது. காங்கிரஸ் ஆட்சி செய்த பல கெடுதிகளை கவர்னர் பிரபுவும் அவரது ஆலோசனை கர்த்தர்களும் அதிகாரத்துக்கு வந்து மாற்றினார்கள். அதாவது இந்தியை எடுத்தார்கள், விற்பனை வரியை பகுதி குறைத்தார்கள், புகையிலை சட்டத்தில் சிறிது மாற்றம் செய்தார்கள், தொழிலாளி வகுப்பு மக்கள் கல்விக்கு இருந்த சம்பள வசதியை காங்கிரஸ்காரர்கள் கெடுத்துவிட்டு போனதை மாற்றினார்கள், சட்டசபை மெம்பர்களுக்கு தண்டமாக கொடுத்து வந்த சம்பளத் தொகையை நிறுத்தினார்கள் மற்றும் பல காரியங்களும் செய்தார்கள். அப்படி இருக்கும்போது இந்த மது விலக்கு விஷயமாய் காங்கிரஸ் செய்த சூழ்ச்சியையும் முட்டாள்தனமான செய்கையையும் ஏன் உடனே மாற்றி உண்மையான மது விலக்கு நாணயமான முறையில் செய்யக்கூடாது என்று கேட்கின்றோம். இது விஷயமாய் நம் தலைவர்கள் வைசிராய் பிரபுவிடமும் தெரிவித்து இருப்பார்கள் என்றே கருதுகிறோம். பம்பாயில் சட்டம் காரணமாக காங்கிரஸ் செய்த மதுவிலக்கு பறந்து போயிற்று. இந்த மாகாணத்திலும் வேலூரில் இந்த சட்ட பிரச்சினை கிளம்பியிருப்பதாக தெரிகிறது. இவற்றின் பயனாய் நமது மாகாணத்தில் மதுவிலக்கு பிரச்சினை அடியோடு கைவிட்டுவிடக் கூடாது என்பதற்கும் ஒழுங்கான முறையில் பயன்படும் படியாகவும் யாருக்கும் அதிக நஷ்டம் அதிக கஷ்டம் ஏற்படாமலும் யாருக்கும் அதிக லாபம் அதிக சுகம் ஏற்படாமலும் இருக்கும்படியாக நாணயமும் நல்லெண்ணமுமான முறையில் செய்யப்பட வேண்டும் என்பதற்கும் ஆகவே இதை எழுதுகிறோம். மதுவிலக்கால் விளைந்ததென்ன? இன்றைய மதுவிலக்கு பொருளாதாரத் தன்மையில் கவர்னமெண்ட் நிர்வாகத்திற்கு பொருள் உதவாமல் போய்விட்டது என்பது அல்லாமல் குடியர்களுக்கு ஆகக்கூடிய செலவு அதிகமாகிக் கொண்டுதான் வருகிறது. இது விஷயத்தில் சட்டவிரோதமான காரியமும் பெருகிக் கொண்டே வருகின்றன. சிலர் வேறு ஊரில் மது கிடைப்பதால் ஊரை விட்டு ஊர் குடியேறிவிட்டார்கள். தென்னை மர விவசாயிகள் நிலைமையும் மது தொழிலில் ஈடுபட்டிருந்த ஏழை தொழிலாளிகளுடைய நிலைமையும் சிறிதும் கவனிக்கப்படாமல், அவர்களுக்கு எந்தவித பரிகாரமும் செய்யப்படாமல் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு திண்டாடி தெருவில் திரிகிறார்கள். இந்த கஷ்டம் எல்லா ஜில்லாக்களிலும் சற்று ஏறக்குறைய நிரவப்பட்டிருக்குமானால் மக்கள் மனம் ஒரு வழியில் திருப்தி அடைய வழி பிறக்கலாம். அப்படிக்கில்லாமல் 24 ஜில்லாக்களில் 4 ஜில்லாக்களில் மாத்திரம் மதுவிலக்கு என்று இருப்பதால் அந்த ஜில்லா தொழிலாளி விவசாயி மற்ற ஜில்லாக்களை பார்த்து பொறாமைப்பட்டு மனம் ஏங்கவும், அந்த ஜில்லாக்கள் மதுவிலக்குக்காக ஏற்படும் நஷ்டத்திற்காக மற்ற ஜில்லாக்களிலும் உள்ள பொது ஜனங்கள் எல்லோரையும் பாதிக்கும்படி வரிகள் போட்டு வசூலிப்பதால் தங்கள் ஜில்லாக்களுக்கு மதுவிலக்கு இல்லாமல் வரிகள் மாத்திரம் கொடுத்து கொண்டு வருகிறதா என்கின்ற கவலைப்பட்டு மனம் ஓடியவும், கடைசியாக இவ்வளவு கஷ்டமும் நஷ்டமும் தொல்லையும் பட்டும் உண்மையில் மதுவிலக்கு இல்லாமல் பச்சை குடிகாரர்களுக்கு கிடைக்கவும் அதற்காக முன்னைவிட அதிக நஷ்டம் கஷ்டம் அனுபவிக்கவுமாயிருந்தால் இதை யார்தான் பொறுப்பார்கள்? ஆதலால் சென்னை சர்க்காரார் உடனே ஒரு ஜில்லாவுக்கு ஒரு முறை என்கின்ற இந்த மதுவிலக்கு முறையை சஸ்பெண்ட் செய்துவிட்டு கூடிய சீக்கிரத்தில் ஒரு தக்க பயனளிக்கக்கூடிய முறையை கையாள வேண்டும் என்று வேண்டிக் கொள்வதோடு, அந்தப்படி செய்யாத பட்சம் பொது ஜனங்கள் காங்கிரஸ் செய்த மதுவிலக்கு சூழ்ச்சியையும் கொடுமையையும் ஒழிக்க தீவிர கிளர்ச்சி செய்ய வேண்டிய நிலை வந்துவிடுமோ என்று பயப்படுகிறோம் என்பதையும் எச்சரிக்கையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணாதான் ஆட்சியில் இருக்கும்போது மதுவிலக்கை கொண்டு வரும்போது கொடிய மதுவை ஒழிப்போம் என்று பேசியதை அண்ணாவின் பேச்சும் எழுத்தும் என்ற இணையதளம் அண்ணாவின் பேச்சுகளையும் எழுத்துக்களையும் தொகுத்து வெளியிட்டது. தலைப்பு: கொடிய மதுவை ஒழிப்போம்.
நல்லவர்கள் குடிப்பதில்லை, குடிப்பவர்கள் நல்லவர்கள் அல்லர், நல்லவர்களும் குடிக்கும் போது கெடுகிறார்கள். இந்த உண்மையை அனைவரும் உணர்கிறார்கள். ஆனால் நடைமுறையில்தான் சிலர் தவறுகிறார்கள். உண்மை உணரப்படுகிறது, ஆனால் நடைமுறைக்கு அது வர கடினமாக இருக்கிறது. மனிதருள் பெரியவராக இருந்த காந்தியடிகளே உண்மையிடம் வெற்றி கண்டதாக கூறவில்லை, உண்மையிடம் வாய்மை ஆய்வு நடத்தியதாகத்தான் சொல்லியிருக்கிறார். அந்த மேதைக்கே அப்படி என்றால் சாதாரண மனிதர்களைப் பற்றி சொல்ல தேவையில்லை. எனவேதான் மது பழக்கம் தீது என்ற உண்மை தெரிந்திருந்தால் கூட அதனை நடைமுறைக்கு கொண்டு வர சட்டம் தேவைப்படுகிறது. இன்று காலையில் கூட எனக்கு வந்த கடிதங்களில் ஒன்று இச்சிக்கல் பற்றி என் நண்பர் ஒருவரால் எழுதப்பட்டதாகும். அவர் குடித்தவர் அல்லர், குடிப்பவரும் அல்லர், இனியும் குடிக்க மாட்டார். ஆனாலும் அவர், ஏன் ஒவ்வொரு முறையும் நிதி வசதி வேண்டித் தில்லின் கதவுகளை தட்டிக் கொண்டிருக்கிறீர்கள்? கள்ளுக்கடைகளை திறந்து விடுங்கள், கோடிக்கணக்கான ரூபாய் கிடைக்கும் என்று எழுதியிருந்தார்.
மதுவிலக்குக்காக வாதாடும் குணம் படைத்த அவர் பொருளாதார நிலைமை காரணமாக எனக்கு இந்த கருத்தேற்றத்தை எழுதியிருந்தார். ஆனால் அவரும் அவரை போன்றவர்களும் இப்போது வளர்ந்து வரும் இளைய பரம்பரையினரை மறந்து விடுகிறார்கள். மது என்றால் என்ன, மதுக்கடை எப்படி இருக்கும் என்று தெரியாமல் இருந்து வருபவர்கள் அவர்கள். அவர்களுக்கு இவை இரண்டும் மீண்டும் தெரியத்தான் வேண்டுமா? மீண்டும் நம் இல்லங்களில் அழுகுரல் கேட்கத்தான் வேண்டுமா? தாய்மார்கள் வேதனையால் தவிக்கத்தான் வேண்டுமா? பதில் சொல்லுங்கள். மது விலக்கினை செயல்படுத்துவதில் சில குறைபாடுகள், இயலாமைகள் இருக்கலாம். தேவாலயத்தினுள் நுழைந்து வருபவர்கள் எல்லாம் 10 கட்டளைகளின்படி நடப்பவர்கள் அல்லர். அவர்களையும் அறியாமல் வழுவல்கள் இருக்கலாம். இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் 10 கட்டளைகளின்படி நடப்பேன் என்று உறுதிமொழி கூற தவறுவதில்லை. நண்பர் செங்கல்வராயன் சொன்னது போல ஆங்காங்கே சில தவறுகள் குறைகள் உண்டென்றால் அது மதுவிலக்கின் தோல்வி அல்ல, மதுவிலக்கில் மனிதன் அடைந்த தோல்வியாகும். நான் சிறுவனாக இருந்தபோது நடந்தது இது. இன்னும் நன்றாக நினைவில் இருக்கிறது. என் உறவினர் இருவர் குடிப்பழக்கம் கொண்டவர்கள். ஒருவர் நன்றாக குடித்துவிட்டு தெருவையே அதிர வைப்பார், அடிபடுவார், அடி கொடுப்பார். இன்னொருவர் குடிப்பழக்கம் கொண்டவர்தான். ஆனால் இவரோ வேறு வகையானவர். குடித்தவுடன் வீட்டுக்குள் வருவார். வீட்டில் மனைவியை அதிர வைப்பார், அடிப்பார், அழ வைப்பார். அவர் வெளியே நடத்துவதை இவர் உள்ளே நடத்துவார். இதில் உச்சக்கட்டம் என்னவென்றால் இவர் அவரை அழைத்து அறிவுரை கூறுவதுதான். என்னப்பா குடித்துவிட்டு வெளியே போய் சண்டை போடுகிறாய், சமர் கட்டுகிறாய், வீடு இல்லையா அதற்கு, உள்ளே வா என்று அதட்டுவார். இங்கே வீற்றிருக்கும் உங்கள் முன் உங்கள் மூலமாக அனைவருக்கும் சொல்லிக் கொள்வேன். இந்த சம்பவம் என் மனத்திரையிலிருந்து மறையாது இருக்கும் வரை, நான் கேட்ட ஒலி என் காதுகளில் அலை மோதிக் கொண்டிருக்கும் வரையில், இங்கே ஒரு மதுபான கடை கூட திறக்கப்பட மாட்டது என்று.
இதில் ஹைலைட் என்னவென்றால், அவர் சிறுவனாக இருந்தபோதே மதுவினால் ஏற்படும் துன்பங்களைக் கண்டுதான் என்று ஒரு கதையைச் சொல்லி மதுவிலக்கு தேவை என்று கூறுவதுதான். காங்கிரஸ் மதுவிலக்கை கொண்டு வந்தபோது அண்ணா இந்த சிறுவனாக இருந்தபோது கண்ட நிகழ்ச்சியை மறந்துவிட்டாரோ? எப்பொழுதுமே காங்கிரஸ் எதைச் செய்தாலும் அதுக்கு ஒரு மகா பெரிய விளக்கம் கொடுத்து எதிர்ப்பதுதான் அண்ணாவின் கொள்கை. ஆட்சிக் கட்டிலை அப்பத்தானே சுவைக்கலாம். அதே வழியில் திராவிடக் கழகத் தலைவர் கருணாநிதி, அடுத்து ஸ்டாலின். ஆனால் ஒரு மாற்றம், அண்ணா ஆட்சியில் இல்லாத போது மதுவிலக்கை எதிர்த்தார். ஆட்சிக்கு வந்த பின் மதுவிலக்கை கொண்டு வந்தார்.
தெளிவாக தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த மதுவிலக்கு கொள்கையை நாங்கள் அமல்படுத்துவோம் என்று அறிவித்த உடனேயே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள், மது ஆலைகளை நடத்தக்கூடியவர்கள் அல்லது அவர்கள் உறவினர் நடத்தினா கூட இதை நிச்சயமாக நாங்கள் மூடிவிடுவோம் என்று அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க. நாங்க மூட மாட்டோம், மற்ற மாநிலங்களுக்கு அனுப்புவோம் அப்படிங்கறத கூட சொல்லாம நாங்க இதை மூடி விடுவோம் என்று தெளிவாக அவர்கள் அதை அறிவித்திருக்கிறாங்க. உடல்நிலை பாதிக்கப்படாத அளவுக்கு மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும், மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும், மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும், மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
படிப்படியாக மதுவிலக்கு கொண்டு வரப்படும் என்பதுதான் சாத்தியமானது என்பது ஜெயலலிதா சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் வந்து நிச்சயமாக முதல் கையெழுத்து வந்து மதுவிலக்கு தான் என்று சொல்லியிருக்காரு.
ஆமா,
இந்த வகையில சாத்தியம் இல்லை என்ற கருத்துக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
சாத்தியம் இல்லை யார் சொன்னா?
அதை ஒரே ஜெயலலிதா அவர்கள் ஒரேடியாக செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அது வந்து அவங்க மிடாசுக்காக சொல்லியிருப்பாங்க.
ஜெயலலிதா ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். என்னன்னா, படிப்படியா நான் மது விலக்கை அமல்படுத்துவேன். நான் கேட்கிற கேள்வி, ஒரு சிறுவனுக்கு 4 பேரு அந்த டாஸ்மாக கடையில இருந்து வாங்கி மது ஊத்துறப்போ அப்ப ஜெயலலிதாவுக்கு இந்த புத்தி வரல. சசி பெருமாள் இறந்தப்போ இந்த புத்தி ஜெயலலிதாவுக்கு வரல. இளைஞர்களை அடிச்சு உதைச்சு போராட்டம் நடத்தி அவங்களை ஜெயில கொண்டு போய் தள்ளி ஜாமீன்ல வர முடியாத நிலையில போய் பல கொடுமைகளுக்கான நேரத்துல ஜெயலலிதாவுக்கு இந்த புத்தி வரல. ஆனால் தேர்தல் வருகிறது என்று சொன்ன உடனே இன்றைக்கு மக்களை ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரே தவிர வேறல்ல என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள். ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
படிப்படியா மதுவிலக்கு அமல்படுத்துவேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆக இன்னைக்கு வந்து வருமானத்தை உயர்த்துறதுக்காக செஞ்சிருக்கிற இது அறிவிப்பு பார்க்கும்போது எப்படி முரண்பட்ட நிலையில இந்த ஆட்சி நடக்குது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
மதுக்கடைகளை இழுத்து மூடு. தேவையா தேவையா? கொள்ளை நோயில் மக்கள் எல்லாம் கொத்து கொத்தாய் சாகும் போது மந்திரி கல்லா கட்ட மதுக்கடைகள் தேவையா?
முதல் வேலையா செய்வோம்.
நீங்க வந்து கண்டிப்பா வந்து ஆட்சியில் வந்து கண்டிப்பா இதை வந்து நிறுத்தணும் ஐயா. ஃபுல்லாவே எங்கேயுமே இருக்கவே கூடாது ஐயா. உங்களால முடியுங்களா? சொல்லுங்க ஐயா. இங்க எல்லாருமே சிரிக்கிறாங்க ஐயா. இப்ப வந்து எல்லாருமே சிரிக்கிறாங்க. ஒரு 10 மணி ஆயிடுச்சு.
இவங்க அழுவாங்க ஐயா, உட்காந்து வீட்டுல உட்காந்துன்னு.
இல்ல, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா சொல்லுங்க.
சரிங்களா? கண்டிப்பா எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது ஐயா. நீங்க வந்தீங்கன்னா, கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா அதை வந்து அந்த மதுவிலக்கு கண்டிப்பா நிச்சயமா நம்பிக்கை இருக்குது ஐயா.
அப்படியே தேர்தலில் உறுதிமொழியும் கொடுத்துருக்குறோம். நீங்க படிச்சீங்களா? அதை தெரியுமா?
தெரியும் ஐயா.
ஆட்சிக்கு வந்தா நம்ம முதல் வேலையா செய்வோம்னு சொல்லி.
நீங்க வந்து.
தமிழ்நாட்டுல மதுவிலக்கு சாத்தியமா சாத்தியமற்றதா? நீங்க ரெண்டு திமுக வந்து ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்தை வந்து மதுவிலக்கு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க நீங்க.
போன தேர்தல் அறிக்கையிலையா?
இந்த இப்ப சட்டமன்ற
சட்டமன்ற தேர்தல் திமுக அதை வந்து தேர்தல் அறிக்கையில வைக்கவே இல்லை. மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு இந்த தேர்தல்ல நிச்சயமா யாரும் வந்து சொன்னதாக எனக்கு தெரியல. குறைக்கப்படும் அப்படிங்கிறது தான் வந்து கொடுக்கப்பட்ட வாக்குறுதி.
எலெக்ஷன்ல நீங்க பண்ணிருந்தீங்க இந்த மது ஒழிப்போம் அப்படின்னு.
இந்த தேர்தல கடைகளை முழுவதுமாக மூடுவோம் அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகம் எந்த உறுதியும் தரவில்லை. ஆனால் அந்த கடைகளை படிப்படியாக குறைப்போம்.
கடந்த ஆட்சியின் போது இந்த ஊரடங்கின் போது டாஸ்மாக் கடைகளை அகற்ற வேண்டும், ஒட்டுமொத்தமாக மூட வேண்டும் என்று ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தீங்க. நீங்க வந்த பிறகு திரும்ப திறந்திருக்கீங்க. இது ஒட்டுமொத்தமா மூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
படிப்படியாக குறைக்கப்படுங்கிற அடிப்படையில் தான் சொல்லியிருக்கிறோம். அது படிப்படியாக நிச்சயம் குறைக்கப்படும். கடந்த கால ஆட்சியில் எப்படி குறைச்சிட்டு இருந்திருக்காங்களோ அந்த அடிப்படையில் குறைக்கப்படும்.
இவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது தங்களின் மது ஆலைகளுக்காக மதுவிலக்கிற்கு பம்முகிறார்கள். ஆட்சியில் இல்லாத போது ஆட்சிக் கட்டிலை பிடிக்க மக்கள் துன்புறுத்துகிறார்கள் என்று கூவுகிறார்கள். அண்ணா நாமம் வாழ்க.
For detailed analysis, subscribe, like, share, click notification.